ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி. யாருன்னா நம்ம பரமாத்மா குருவும் 5 சீடர்கள் பற்றியெல்லாம் ஒரு குட்டி கதை. ஒரு நாள் ஏர்லி மார்னிங் காலையில் குருவும் சீடர்கள் 5 பேரும் பக்கத்து ஊருக்கு ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போ போகிறதுக்கு முன்னாடி சாப்பாடு எடுத்துட்டாங்க. கட்டு சாதம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஊருக்கு போகும்போது பார்த்திங்கன்னா கர்ட் ரைஸ், புளியோதரை, லெமன் ரைஸ் எல்லாம் அம்மா கட்டிட்டு வருவாங்க தெரியுமா? அந்த மாதிரி அவங்க சாப்பாடெலாம் கட்டிக்கிட்டு கட்டு சாதம் கட்டிக்கிட்டு கிளம்புறாங்க. நல்ல வெயில், சரியான சுருன்னு வெயில். போய்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு தூரத்தில் ஒரு பச்சை பச்சைன்னு ஒரு சோலை. சோலைன்னா என்னென்னா நிறைய மரங்கள், செடி கொடி மரங்கள் அந்த மாதிரி இருக்கிற ஒரு இடம் தெரியுது. நல்ல பச்சை பசேன்னு. உடனே குருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வாங்க நம்ம அந்த சோலையில் போய் அங்கே கண்டிப்பாக மரத்து நிழலில் போய் நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் அங்கே போகிறாங்க. பார்த்தா ஒரு பெரிய மரம். அப்போ மரம் நல்லா டென்ஸாக இருந்தாலும் கீழே நிழல் நல்லா இருக்கும். எல்லாரும் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையை காலெல்லாம் நீட்டி போட்டு படுத்திருக்காங்க. அப்போ முட்டாளில் ஒரு சீடர் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுறாரு, சரி பக்கத்தில் ஏரி தெரியுது, அந்த தண்ணியில் ஏரி தண்ணியில் போய் கை கால் முகம்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வருவோம், அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மறுபடியும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏரிக்கு போகிறார். அந்த ஏரிக்கரை ஓரமாக ஒரு ஹார்ஸ், ஒரு மண் குதிரை. மண் குதிரை இப்போ நீங்கள் வந்து அம்மா அப்பா கூட நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க. இப்போ பஸ்ஸில் காரில் போகும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துக்கு எண்டுலேயும் தூரத்துலேருந்து பார்த்தாலே தெரியும் ஹார்ஸ் இருக்கும், மண் குதிரை நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. ஒயிட்டு ரெட்டு க்ரீன்லாம் நல்லா பெயிண்ட் பண்ணி அழகாக இருக்கும். கருப்பசாமி, ஐயனார் இவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய ஹார்ஸ் வச்சுருப்பாங்க. நீங்கள் இனிமேல் போகும்போது கவனிங்க. அந்த மாதிரி ஒரு ஹார்ஸு அந்த ஏரிக்கிட்ட கரையில் இருக்குது. உடனே இவர் என்ன செய்கிறாரு, அந்த ஹார்ஸை பார்த்துட்டு அப்படியே போகிறார். போய் தண்ணியில் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே ஒரு ஹார்ஸ் இருக்குது. எப்படி இருக்கும், அந்த மண் குதிரையோட நிழல் வந்து தண்ணியில் தெரியுது. உடனே அந்த முட்டாள் சீடன் பார்த்துட்டார். பார்த்துட்டு இது என்னது, இந்த ஒரிஜினலான குதிரையா இல்லாட்டி மண் குதிரையான்னு யோசிக்கிறார். அப்போ லேசாக காற்றடிக்குது. காற்றடிச்சா என்னாகும், தண்ணியை அசையும். தண்ணி அசைஞ்சோன்னா குதிரையும் அசையுது. அடடா இது ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கரையை பார்க்குறாரு. கரையில் இருக்க மண் குதிரை அப்படியே இருக்குது, அசையவே இல்லை. ஓகேன்னு மறுபடியும் டவுட் வந்து ஒரு குட்டி கல் எடுத்து தண்ணியில் போடுறாரு.
தண்ணியில் போட்டால் என்ன ஆகும்? அப்படியே தண்ணி அப்படியே அலை அலையாக அலையும்ல, அப்பயே குதிரை அப்படியே அசைகிற மாதிரி இருக்குது. உடனே இவருக்கு ரொம்ப பயந்துட்டு குட்டு குட்டு குட்டுன்னு ஓடி வர்றார். குருவே குருவே, எல்லாரும் எந்திரிங்க எந்திரிங்கன்னு. என்ன அப்படின்னா, அந்த ஏரிக்குள்ளே ஒரு குதிரை இருக்குது, நான் பார்த்தேன் அப்படின்ட்டு. அப்படியா, சரி வாங்க அப்படின்னு எல்லாரும் போய் பார்க்குறாங்க. பார்த்தா ஏரிக்குள்ளே குதிரை இருக்குது, அந்த மண் குதிரையோட நிழல். அப்படி எல்லாரும் பார்க்குறாங்க. அடடா, இப்படி ஒரு குதிரை வெளியே வாங்கினா காஸ்ட்லியால இருக்குது, நம்ம இந்த குதிரையை எப்படியாவது பிடிச்சிருவோம் அப்படின்னு ஐடியா வருது. அப்போ அதில் மடையன் ஒரு சீடர் இருக்கார்ல, அவர் என்ன ஐடியா கொடுக்குறாருன்னா, இங்கே பாருங்க, குதிரைக்கு கொள்ளு ரொம்ப பிடிக்கும். நமக்கு நம்ம சாப்பிட்ற ஐட்டங்கள்லாம் சிலது பிடிக்கணும் ஒவ்வொரு அனிமலுக்கு. அது மாதிரி குதிரைக்கு கொள்ளு தான் பிடிக்கும். அந்த கொள்ளை வாங்கிட்டு வந்து இந்த ஏரிக்கரை ஓரமாக போடலாம். அந்த ஸ்மெல்லு வாசத்துக்கு குதிரை ஜம்ப் பண்ணி வரும். நம்ம எல்லாரும் ஓடி பிடிச்சி கேட்ச் பிடிச்சிடலான்னு ஐடியா சொல்கிறார். உடனே மட்டின்ற சீடர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, புல் பச்சை புல்லை கொண்டு வந்து தண்ணி மேலே காமிச்சோம்னா இந்த புல்லை பார்த்த உடனே ஜம்ப் பண்ணி வெளியே வந்துடும், அப்போ பிடிச்சிக்கலான்றார். பேயன்ற சீடர், அதெல்லாம் இல்லை இல்லை, நம்ம இங்கே கரையில் இருந்துட்டு குதிரை கணக்கிற மாதிரி குதிரை சவுண்டு கொடுக்கும். இப்போ மாடு மான் கத்துது இல்லை, அது மாதிரி குதிரை கணக்கும், ஒரு சவுண்டு கொடுக்கும். நம்ம கரையிலேருந்து குதிரை கணக்கிற மாதிரி சவுண்டு கொடுத்தோம்னா வெளியே ஒரு குதிரை இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இது ஜம்ப் பண்ணி வரும், அப்போ பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தர் மட்டின்ற சீடர் என்ன பண்ணுறாரு, இல்லை இல்லை, நம்ம ஒரு எருமை மாடை கூட்டிகிட்டு வருவோம். எருமை மாடை கூட்டிகிட்டு வந்து தண்ணிக்குள்ளே விட்டோம்னா எருமை மாடு என்ன செய்யும், தண்ணிக்குள்ளே போய் நடந்து மிதித்து, அதுக்கு வாட்டர்னால் ரொம்ப பிடிக்கும். எருமை மாட்டுக்கு தண்ணியிலேருந்து ரொம்ப பிடிக்கும். அப்போ அந்த ஏரியை வந்து கலக்கி விட்டுரும். அந்த இது நாம் குதிரை தப்பிச்சா முளைச்சின்னு வெளியே வந்துடும், அப்போ நம்ம பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிறார். உடனே அந்த முட்டாள் சீடன் இருக்கார் பாருங்க, முதல்ல பார்த்தார்ல, அவர் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் இல்லை இல்லை, தூண்டில் போட்டால் தான் அந்த குதிரையை பிடிக்க முடியும், அதனால் நம்ம தூண்டிலுக்கு ரெடி பண்ணுவோன்றார். உடனே குருக்கும் ஓ இந்த ஐடியா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குரு ஓகே அப்படின்ட்டு சரி அந்த கட்டு சோறு, ஏன்னா அதுக்கு இப்போ தூண்டிலில் மீன் பிடிக்கிறத பார்த்துருப்பீங்கல்ல, தூண்டிலில் வந்து என்ன செய்வாங்க, அந்த டிப்பில் வந்து அதுக்கு ஃபுட்டு வச்சுக்குவாங்க, மீனோட ஃபுட்டு. முந்தியெல்லாம் மண் புழுவெல்லாம் வைப்பாங்க, இப்போ ஃபுட்டெல்லாம் வைக்கிறாங்க. வச்சு தண்ணியில் விட்டோம்னா அந்த மீன் வந்து அந்த ஃபுட்டை சாப்பிட வரும்போது ஆடு தூண்டில் ஆடும்போது டப்பு பிடிச்சி இழுத்துருவாங்க. அதே மாதிரி இவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம கட்டுச்சோறு கொண்டு வந்திருக்கோம், அந்த கட்டுச்சோறு எடுங்கன்னு சொல்லிட்டு அருவாளில் அவங்க கொண்டு வந்த அருவாளில் மாட்டிட்டு பரமாத்மா குருவோட தலப்பா இருக்குது பாருங்கள் துண்டு, அதை எடுத்து அருவாளில் கட்டிக்கிட்டு தண்ணிக்குள்ளே விடுறாங்க.
அப்போ அங்கே இருக்க ஃபிஷ்ஷு, ஏரிக்குள்ளே இருக்க மீன் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்னு வந்து அந்த கட்டு சோறு இருக்கு பாருங்க, சோறு சாப்பாடு இருக்குல்ல, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து அதை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. எல்லா ஃபிஷ்ஷும் வந்து எல்லாம் சாப்பிட்ட உடனே அதை ஆடுது. ஆடினோடனே ஆஹா குதிரை வந்து நமக்கு மாட்டிக்கிச்சு, பிடிச்சி இழுங்க இழுங்க அப்படின்னோடனே உடனே 5 பேரும் பிடிச்சி இழுக்கிறாங்க. அந்த கட்டுச்சோறு தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. அருவாள் என்ன பண்ணுது, அங்கே இருக்க கோரை புல்லில் மாட்டிக்கிச்சு. புல்லில் மாட்டி கோரை புல்லில் மாட்டினா எடுக்கவே வராது. அதில் போய் ஸ்ட்ராங்காக மாட்டிக்கிச்சு. உடனே குருவும் சேர்ந்து வாங்க நம்ம 6 பேர் பிடிச்சி இழுப்போம்னு எல்லாரும் பிடிச்சி இழுக்கிறாங்க. இழுத்தா மரமத்துக்கு தலப்பா தானே கட்டியிருக்காங்க, அந்த துணி டொருன்னு கிழிஞ்சிருச்சு. கிழிஞ்சா என்ன பண்ணுவாங்க, அந்த ஃபோர்ஸு இழுத்த ஃபோர்ஸில் 6 பேரும் டொமார்னு போய் தரையில் போய் விழுகிறாங்க. பிடிச்சி இழுக்கிற ஃபோர்ஸை இழுத்து, இப்போ கயிறு இழுக்கிற போட்டிலாம் வைப்பாங்க தெரியுமா, ஒன் சைடு 2 பக்கமும் இழுப்பாங்க. ஒருத்தங்க அந்த ரோப்பை விட்டுட்டாங்கன்னா அந்த சைடில் இருக்கவங்க கீழே விழுந்துருவாங்க. அந்த மாதிரி துண்டு கிழிஞ்சதுக்கப்புறம் வந்து 6 பேர் டொமார்னு போய் தரையில் விழுகிறாங்க. விழுந்தோடனே அந்த பக்கம் போன ஒருத்தர் பார்த்துட்டாரு, குடு குடுன்னு ஓடி வர்றாரு. என்ன பண்ணுறீங்க, என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படி தூக்கி விடுறாரு. உடனே அவங்க நடந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க. உடனே அவருக்கு எப்பயும் போல் சிரிப்பு வந்துட்டு, அடடா 6 பேர் இப்படி முட்டாளாக இருக்காங்களே, பிரெயின் இல்லாத ஆளுகளாக இருக்காங்களே, என்ன செய்யலாம் யோசிக்கிறார். அவர்கிட்ட ஒரு நொண்டி குதிரை இருக்குது. நொண்டி குதிரைன்னா ஒரு கால் அதுக்கு டேமேஜ், அதனால் நடக்க முடியாது. அதனால் நொண்டி குதிரை இருக்குது. ஆனால் அதுக்கு சாப்பாடு போட்டாகணும். அப்போ அவருக்கு ஐடியா வருது, அடடா நம்மள்ட்ட இருக்க நொண்டி குதிரை இதுங்கிட்ட கொடுத்துடலாம், இதுதான் நல்ல சான்ஸ்ன்னு சொல்லிட்டு குருக்கிட்ட போய், ஐயா குருவே, எங்கள் வீட்டில் ஒரு ஹார்ஸ் வச்சுருக்கேன், ஒரு குதிரை வச்சுருக்கேன், நான் அதை உங்களுக்கு கிஃப்டாக தரேன், அதனால் எல்லோரும் என் வீட்டுக்கு வாங்க, அந்த குதிரையை நீங்கள் வாங்கிட்டு போங்கன்றார். உடனே இவங்களும் ரொம்ப ஹாப்பியாக 6 பேரும் அவர் கூட போகிறாங்க, ட்ராவல் பண்ணுறாங்க. சரியா, இவங்க பிரெயின் இல்லாதனால எத்தனை பேர்கிட்ட ஏமாறுறாங்க பாருங்களேன். யோசிக்க மாட்டேங்கிறாங்க, திங்க் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியாதனால எல்லாரும் அவங்கள ஏமாத்துறாங்க. அதனால் நம்ம யார் என்ன சொன்னாலும் யோசிக்கணும், திங்க் பண்ணணும். யார்கிட்டையும் நம்ம ஏமாறக்கூடாது, யாரும் உடனே நம்பிடக்கூடாது. யோசிக்கணும், பிரெயினை வச்சு யோசிச்சுட்டு திங்க் பண்ணி தான் நம்ம எல்லா வேலையுமே செய்யணும். சரியா? ஆச்சி நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோடு வரேன். சரியா?